சிறிய கவனக்குறைவு பெரிய இழப்புகளை கொடுத்துவிடுகிறது. என் மரணமும் அப்படித்தான். வணக்கம், நான் ரோபோ சங்கர் பேசுகிறேன். விஷயத்துக்கு வருகிறேன். என்னுடைய மரணம் எதனால் நிகழ்ந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு என்று பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டிவிட்டு ஊரெல்லாம் சாராயத்தை அதே நாடு விற்கிறது. பிறகு குடும்ப பிரச்சனை குடிக்கிறேன், கடன் தொல்லை குடிக்கிறேன்னு உடம்ப நாஸ்தி பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போய் படுத்த பின்னாடி தான் தெரியும் கிட்னி சட்னி ஆனதும் கல்லீரல் கத்திரிக்காய் மாதிரி அழுகி போனதும். ஒரு பக்கம் மரண வலி, இன்னொரு பக்கம் லட்சக்கணக்கில் செலவு. ஏற்கனவே குடிச்சு அழிச்சது பத்தாம இப்போ மருத்துவத்துக்கு வேற செலவு. இதெல்லாம் தேவைதானா? நான் செய்த தவற்றை லட்சக்கணக்கில் செய்துட்டு இருக்கீங்க. நான் குடிச்சு கல்லீரல் கெட்டுப்போனது ஒருபுறம் இருந்தாலும் அதற்கு சரியான இடத்தில் சிகிச்சை எடுக்காமல் போனதுதான் பெரிய தவறுன்னு இப்போ தெரியுது. பணம் இருக்குன்னு பத்தடுக்குமாடி கட்டிட மருத்துவமனையில் படுத்துட்டு பல லட்சத்தை கொட்டி கொடுத்தாலும் கடைசியில் செத்துட்டேன்னு மூட்டை கட்டித்தான் கொடுத்தாங்க. அன்பான நபர்களே, குடிப்பழக்கத்தை முற்றிலும் கைவிடுங்கள். பாதிக்கப்பட்டவர்கள், அறிகுறிகள் உள்ளவர்கள், நீண்ட நாட்கள் மது அருந்துபவர்கள் கட்டாயம் மருத்துவ பரிசோதனை செய்யவும். கஞ்சகம் உணவு மருத்துவமனை போல அனுபவம் வாய்ந்தவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
வணக்கம், நான் ஏனாதி பூங்கதிர்வேல், நிறுவனர், கஞ்சகம் மருத்துவமனை. மஞ்சள் காமாலை, கல்லீரல் நோய்களுக்கு நிறைய இடங்களில் சித்த மருத்துவம் செய்யப்படுகிறது. மருந்துகளும் உள்ளன. சில இடங்களில் பச்சிலை மருந்துகளே ஆரம்பகால நோயை குணப்படுத்துகிறது. தேவைப்படும்போது ஆங்கில மருத்துவமும் சித்த மருந்துகளையும் இடைவெளி விட்டு தாராளமாக எடுக்கலாம். அலோபதி மருந்து எடுத்தவர்கள் சித்த மருந்து எடுத்தால் பக்க விளைவுகள் வரும் என்பதெல்லாம் கட்டுக்கதை. மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்தால் நல்ல தீர்வே கிடைக்கும். இதுவரை எங்களிடம் வந்த கல்லீரல் நோயாளிகளுக்கு சித்தா பச்சிலை மருந்து மட்டும் கொடுத்து காப்பாற்றியுள்ளோம். ஆங்கில மருத்துவமனை மருத்துவர்கள் உதவியுடன் இணைந்தும் குணப்படுத்தியுள்ளோம். பாதிக்கப்பட்டவர் குணமாக வேண்டும். இலக்கு அது ஒன்றுதான். தொடர்பு எண் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.